Salem main road Palampatti R கோழி கோபால் பாலம்பட்டி. நான் ஆட்டுக்கறி 500 ரூபா, பொட்டாடு கிடாய் 600 ரூபா, நாட்டுக்கோழி 500 ரூபா, உயிராடு 450, மலைக்கோழி 200, உயிராடு 170, கறிக்கோழி 120, உயிராடு கறி 150. தரமான கறி போட்டு நான் விற்பனை பண்ணிடுறேன். காட்டில் மாங்காய், தேங்காய், புளி வியாபாரம் அனைத்து வியாபாரம் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு நான் சராசரி கம்மி ரேட்டுக்கு விற்பனை பண்ணுறேன். ஹோட்டல் கடை வச்சுக்கிறேன். சேலம் மெயின் ரோடு பாலம்பட்டி கோழி கோபால் ஹோட்டல் கடை. 5 வகை கறி, ஆட்டுக்கறி, மட்டன், நாட்டுக்கோழி, கறிக்கோழி, முட்டை, மீன், 5 வகை கறி. அதெல்லாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். தரமாக கடை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எத்தனை நாள் இருக்குன்னா இப்போ வாரத்தில் 7 நாளுமே இருக்குமா?
ஏழு ரெகுலராக கடை, ரெகுலராக ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை ஞாயிற்று ஆட்டுக்கறி,
புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆட்டுக்கறி போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆட்டுக்கறி, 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 நாட்டுக்கோழி, கறிக்கோழி எல்லாமே.
அது பார்த்தீங்கன்னா கூறுகறி வந்து 500க்கும் 600 ரெண்டுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
500, 600, கடாய் 600. ஆ
ஆனால் நம்ம கடை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? சேலத்தில் வந்து இப்போ சேலத்துலேருந்து வரணும்னா எப்படி வரணும்?
சேலம் வீரபாண்டி, சேலம் வீரபாண்டி பாலம்பட்டி, பாலம்பட்டி இறக்க வேக தலையில் இறக்கத்தில் கோழி கோபால்னு சொல்லுவாங்க.
வீரபாண்டி வந்து அங்கிருந்து. ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஓ, உங்கள் பேர் சொன்னது
அதோட சொல்ல கோழி கோபால் எல்லாம் டேமஸ் ஃபேமஸ் டேமஸ் ஃபேமஸ் கோழி கோபால்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஏடிஎம் எம்ஜிஆர் ரசிகர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அதே எப்படி நான் 500க்கு 600க்கு எப்படிண்ணா கொடுக்குறீங்க?
கிடா கறி பொட்டாடு.
அதான் எப்படி கொடுக்குறீங்க? எப்படி?
காட்டில் வந்து மாங்காய் புளி வியாபாரம் பண்ணுறதால காட்டில் வந்து கம்மி ரேட்டு வாங்குறோம்.
ஓ
கொழிஞ்சிக்காய், மாங்காய், தேங்காய், சப்போட்டா அனைத்து வியாபாரம் செய்கிறோம்.
ஓ, அதுவும் செய்கிறீங்க.
அதனால வந்து ரெகுலராக பண்ணுறதுனால நம்மளுக்கு காடு கம்மி ரேட்டு தராங்க. கம்மி குறைஞ்ச விலைக்கு போடுறோம் கறி.
சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வேறு எதுவும் இல்லை.
அண்ணா, அந்த சாப்பாட்டு கடைன்னீங்களா, அது எங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை பின்னாடி, நம்ம வீட்டுக்கு பின்னாடி பின்னாடி அதில் ஊஞ்சல் ரோட்டில் அதில் வரலாம்.
ஓ, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடத்துக்கும் பின்னாடியே இருக்கு.
ஊஞ்சல் ரோட்டில் இதுலேயும் போகலாம். ஆனால் இதுலேயும் போய் ஊஞ்சல் ரோடு அப்படி நேராக போய் போகலாம்.
ஓ, இந்த ரோட்லேயும் போகலாம்,
அதுலேயும் போகலாம், இதுலேயும் போகலாம்.
இங்கே கட் அவுட்லேயும் போட்டிருக்கீங்க 5 வகையான கறின்ட்டு.
ஆட்டோவில் போட்டுருக்காமா, அதுலேயும் போகலாம். அப்படியே போகலாம், இதுலேயும் வரலாம். இதெல்லாம் வரலாம்.
சரி, ஓகேண்ணா.
கடை நம்ம கடை தான்.
இப்போ அந்த ஆட்டு தலை, குடலு, கால்
குடல் வந்து 250 ரூபா, கால் 100 ரூபா, தலை வந்து 200 ரூபா, 200 ரூபா,
200 ரூபா. சரி, ஓகே
நாட்டுக்கோழி 500 ரூபா, மலைக்கோழி 200 ரூபா கறி.
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் நீங்கள் எத்தனை வருஷமா நான் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் 20-25 வருஷம் பண்ணிட்டுறேன்.
25 வருஷமா பண்ணிட்டு.
25 வருஷம் ரெகுலராக பண்ணிட்டுருக்காங்க. ஆதி காலத்துல இதே பண்ணிடுறோம். தொழில் எங்கள் தொழில் அப்போ பாட்ட மாட்டேன், அப்பா காலத்துல இதே தொழில் தான் எங்களுது.
ஓ, அதனால தான் இந்த ரேட்டுக்கு நம்மளால தர முடியுது.
ஆமாம், இந்த ரேட்டு கம்மி ரேட்டு, கம்மி ரேட்டு போடுறோம். ஆமாம்,
சரி, ஓகேண்ணா, ஓகே.
கம்மி ரேட்டு போட்டு கம்மி ரேட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
சரிண்ணா, இப்போ கூறுகறி இருக்காண்ணா?
இருக்குது பார்க்கலாம்.
சரி, இப்போ பார்க்கலாங்களா? ஆ,
500 ரூபா பொட்டாடை 500 ரூபா. இது 600, இது 500 ரூபா.
ஓ, ஓகேண்ணா, ஓகே.
இது
ஆனா இதுல என்னென்ன வைப்பீங்க?
தலை கால எதுவுமே வைக்க மாட்டோம்.
ஓகே, கறி மட்டும்தான் வைப்பீங்க.
கறி தான், பூரா கறி தான், கறி தான், பூரா கறி தான்,
சரி ஓகே, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
பூரா கறி தான்.
ஆனா சொல்லுங்க, இதான் கூறுகறீங்களா?
இதான் ஒரு கறி. இது 600 ரூபா.
ஓகே.
இது 600 ரூபா கொட்டையா, 600 கிடா கறி.
ம்.
இது பொட்டாடு 500 ரூபா. இது ஒரு கிலோ 500 ரூபா.
இது வந்து 500 கொடுக்குறீங்க.
இது கடாய் 600 ரூபா, கடாய் 600 ரூபா. 600 கடாய். இது கடாய், இது கடாய், இது கடாய், இது கடாய் தான், இது கடாய் தான், இது கடாய் தான், கடாய்.
ஓ, இதை தான் அப்படியே இது பண்ணி பண்றீங்க. சரிண்ணா சரிண்ணா சரி.
தனி சொல்ல வியாபாரம் தான், தனி தேங்காய் சொல்ல வியாபாரம் எல்லாமே அனைத்து வியாபாரம் உண்டு.
ஓ, இதுவும் பண்றீங்க.
எல்லா வாரம் புறாக்கிறா கோழிகள் எல்லா வாரம் உண்டு. அனைத்து வாரம் உண்டு.
சரிண்ணா சரி.
எல்லாம் மாங்காய் புளி தேங்காய் எலுமிச்சை சப்போட்டா எல்லாம் அனைத்து வாரம் உண்டு. எல்லா வாரம் உண்டு, எல்லாமே உண்டு.
அதான் ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி, மலைக்கோழி, கறிக்கோழி போன்றவை குறைந்த விலையில வந்து தரமா வந்து கோழி கோபாலன் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ கருப்பாடுதா, கருப்பாடு ஆடுதா, கருப்பு எல்லா ஆடும் பண்ணுறோம்.
ஓ, கருப்பாடும் பண்றீங்க.
எல்லா ஆடும் எல்லாமே இருக்குது, குட்டி எல்லாமே இருக்குது. எல்லா ஆடும் நம்ம ராகில் கொடுத்தாலும் தேங்காய் மாங்காய் கொய்யாக்காய் தேங்காய் மாங்காய் எல்லாம்.
ஓகேண்ணா ஓகே. சரிண்ணா சரிண்ணா.
காயத்தில் 100 ஆடு ஓட்டேன். 300 குரலா 100 ஆடு ஓட்டேன்.
100.
350 ரூபா 100 ஆடு ஓட்டேன்.
சரிண்ணா சரிண்ணா.
வட்டத்திலேயே அதிகமா ஆடு ஓட்டுனவர் ஒரு
ஆ நான் தான் 100 ஆடு, வாரம் 100 ஆடு. கீழே உள்ள கறி கீழே வந்தாங்க.
சரிண்ணா, அப்படியே உள்ள போலாங்களா?
ஆ தேங்காய் கொழிஞ்சி எல்லா வாரம் அனைத்து வாரம் உண்டு, எல்லா வாரம் உண்டு. வாழைக்காய் கீழே எல்லாம் கம்மி தான்.
அதெல்லாம் நீ எதுவுமே வெட்ட தேவையில்ல. 600.
ஆட்டு தலையில எவ்வளோண்ணா வருது?
ஆடு 200 ரூபா வருது.
200 ரூபா வருதுங்களா? அது வெட்டிட்டு இருப்பாங்களா?
நாட்டுக்கோழி, நாட்டு ஒரிஜினல் நாட்டு சாவல். கறிக்கோழி முடிஞ்சு நாட்டு சாவல், ஒரிஜினல் நாட்டு சாவல் அதெல்லாம் தூக்கிட்டு முடிஞ்சுதா?
ஓ, எல்லாம் கோழி எல்லாம் தீர்ந்துருச்சு.
ஒரிஜினல் நாட்டு சாவல் தான்.
சரிண்ணா. அது ஆட்டு தலை எவ்வளோண்ணா வருது?
200 ரூபா வருது. 200 250 பல விதத்தில் அப்படியே வெட்டும்.
200 ரூபா வருதுங்களா? எல்லாமே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், சுத்தம் பண்ணி வெட்டி கொடுத்துரும்.
சரிண்ணா சரிண்ணா.
ம் கறிக்கோழி, கறிக்கோழி தான். இது 150 ரூபா கறிக்கோழி.
எவ்வளோண்ணா கறிக்கோழி?
150 ரூபா கறிக்கோழி.
150? ஓகேண்ணா.
ஆடு இருக்கு, அங்கே தான் ஆடு இருக்குது, அந்த இடம் ஆடு இருக்குது.
அங்கே ஆடு இருக்கு.
முன்னாடி பின்னாடி ஆடு இருக்குது, வெளியே தூரமாக பொழிஞ்சு பின்னாடி ஆடு இருக்குது.
சரிண்ணா.
எங்கேயும் கரெக்டாக பண்ணுது, ஆடு இருக்குது, எல்லாம் பண்ணுது.
சரி ஓகேண்ணா. நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வந்தால் நம்ம எல்லாம் கறியெல்லாம் எடுக்கலாம்?
4 மணி 4 மணி 6:30 மணி சரியாகும்.
எல்லாம்
மறுபடியும் ஞாயிற்று ஃபுல்லாக வரோம். 12லேருந்து 5 மணியில் கோட்டில் கடை வியாபாரம்.
ஓகே.
கோட்டில் நம்மளுக்கு கடை எல்லாம் மாங்காய் பூ எல்லாமே நம்மளுக்கு தான். எல்லாம் நான் வர சொல்ல நானே தான் பார்க்குறேன் எல்லாமே. எல்லா கடை நல்லா நல்லா நானே தான் பார்க்குறேன்.
சரிண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆ
பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க உழைப்பாளி. இந்த வீடுங்களா?
இதுதான் நம்ம வீடு தான், கடை இதுதான் நம்ம வீடு. இதான் பின்னாடி பூரா காடு தோட்டம் பூரா அதெல்லாம் நம்மளுக்கு தான் போகிறோம்.
காடு எல்லாமே எல்லாமே A to Z இங்கேயே ரெடி பண்ணிக்கிறீங்க.
எல்லாம் சரி தீக்கிறது பண்ணுறது, எல்லாம் தீக்கிறது பண்ணுறது எல்லாம் நம்மளுக்கு தான்.
இங்க பாருங்க, கால் எடுத்துட்டு போவாராட்டுக்குது.
ஓ 100 ரூபா.
எவ்வளோண்ணா கால்? 100 ரூபாங்களா?
தீ சொட்டு 50 ரூபா சேர்த்து 150 ரூபா வரும்.
ஓகே, எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா 50 ரூபா.
எல்லாம் அடி கொண்டு கொடுத்துருவோம். ஆமாம்.
சரிண்ணா. ஆட்டுக்கறி வந்து 500 600க்கு வந்து அண்ணா கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் இங்கே சொந்தமாகவே பார்த்தீங்கன்னா பண்ணை வந்து வச்சிருக்காரு, ஆட்டு பண்ணை. ஸோ அந்த ஆட்டு பண்ணை தான் நீங்கள் பார்த்துட்டு இங்கே பாருங்க, ரெண்டு இருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் சொந்தமாகவே ஆட்டு பண்ணை வச்சிருக்கனால தான் அவரால் வந்து இந்த அளவுக்கு வந்து கொடுக்க முடியுது. பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நிறைய ஆடு வந்து ஓடிடுச்சுனால இப்போ கம்மியாக தான் இருக்கு. இதான் இங்கே பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து 500க்கும் 600க்கும் வந்து கூறுகறி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா அளவில்லா சாப்பாடு அந்த 5 வகையான கறி 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இடம் தான் இந்த இடம். இந்த செட்டில் தான் போட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து அடுத்த வீடியோவாக வந்து பார்க்கலாம். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த செட்டில் தான் வந்து அண்ணன் ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இன்னும் ரெடி ஆகலை. ஸோ நம்ம அடுத்த வீடியோ தொகுப்பில் நம்ம அதை பார்க்கலாம். பாருங்க, நிறைய இப்போ பையன் பார்த்தீங்கன்னா துரத்திக்கிட்டே அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காரு.